Good morning friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வளமையான ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி 2025 10ஆம் மாதம் 12ஆம் தேதிக்கு உண்டான காய்கறி மொத்த விலை பட்டியல். ஒவ்வொரு நாளும் நம்ம காய்கறி மொத்த விலை பட்டியலை பார்க்குறோம். நுவரெலியா நுவரெலியா சார்ந்த காய்கறி மொத்த விலை பட்டியலை நுவரெலியா பொருளாதார மையம் நாளாந்தம் வெளியிடுறாங்க. அதை தான் ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்க்கலாம் என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை வந்திருக்குன்னு. வாங்க நேரடியாக வீடியோக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கோவா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 70 ரூபாயில இருக்குது. கேரட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 90 ரூபாயும், அதே நேரத்தில் லீக்ஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 70 ரூபாயில இருக்கிறத பார்க்கலாம். ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 50 ரூபாயும், பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 70 ரூபாயில இருக்குது. அதே நேரத்தில் கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ 80 ரூபாயில இருக்கிறத பார்க்கலாம். நூக்கல் பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 90 ரூபாயில இருக்குது. அதே நேரத்தில் உருளைக்கிழங்கு, ஸ்ரீலங்கன் உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 190 ரூபாயும், அதுலேயே சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபா கூடயா 200 ரூபாயில இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் குடைமிளகாயில் சிவப்பு கலர் பார்த்தீங்கன்னா 1100 ரூபாயும், மஞ்சள் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயும், பச்சை பார்த்தீங்கன்னா 750 ரூபாயும் இருக்குது. பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 600 ரூபாயா இருக்குது. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 200 ரூபாயும், சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 200 ரூபாயில இருக்கிறத பார்க்க முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சல்தரி கிலோ 300 ரூபா போய்க்கிட்டு இருக்குது. கொத்தமல்லி கொலை எந்த விலை மாற்றமே இல்லாமல் 100 ரூபாயில இருக்குது. அதே நேரத்தில் ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாயும், சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 80 ரூபாய் இருக்குது. அதிலே சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ விலை மாற்றம் இல்லாமல் 300 ரூபாயில இருக்கிறத பார்க்க முடியுது. புதினா பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபா, பாஸ்லி பார்த்தீங்கன்னா 400 ரூபா. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா 550 ரூபாயும், சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா 700 ரூபாயில இருக்குது. பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபாயில இருக்குது. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 150 ரூபாய்க்கு வந்திருக்கு. சுக்குனியில் மஞ்சள் 200 ரூபா, பச்சை பார்த்தீங்கன்னா அதுவும் 200 ரூபாயில இருக்குது. சுக்குனி நீட்டாக ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபாயும், கறிமிளகாய் பார்த்தீங்கன்னா 450 ரூபாயில இருக்குது. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ விலை மாற்றம் இல்லாமல் 300 ரூபாயில இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நானோட காய்கறி மொத்த விலை பட்டியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சேரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.